பிரபல வர்த்தகர் கிளப் வசந்த படுகொலை செய்யப்பட்டதில் இருந்தே கஞ்சிப்பானை இம்ரான் மேலே தான் போலீஸ் மிக முக்கியமான குற்றச்சாட்டையும் சந்தேகத்தையும் முன் வச்சிருந்தது. இப்போ கிளப் வசந்தவினுடைய பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட அதே நாளில் கஞ்சிப்பானை இம்ரான் தன்னுடைய 38வது பிறந்த நாளை பிரான்ஸில் நடுக்கடலில் ஒரு கப்பலில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரியும் கலந்து கொண்டார் என்ற தகவல்களும் இந்த நாட்களில் பேசப்பட்டு வருது. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் என்ன நடந்தது, கிளப் வசந்த படுகொலை விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கின்ற பல தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பிரபல வர்த்தகர் கிளப் வசந்த படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த டட்டூ நிலையத்தினுடைய உரிமையாளர் துலான் சஞ்சுல கைது செய்யப்பட்டு அவற்றை வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாகவே அவர் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். மகர சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் என்ற தகவலை சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. ஏன்னு சொன்னால் அவருக்கு இருக்கிற பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து மகரகம சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரம் கடுவல நீதிமன்றத்தில் வார 22ஆம் தேதி துலான் சஞ்சுல திரும்பவும் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறாரு. ரகசியமான விதத்தில் ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்யறதுக்கு தான் விரும்புறதாகவும் அதுக்கான அனுமதியை அவர் கேட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அந்த 22ஆம் தேதி வழக்கு விசாரணையில் இன்னும் சில தகவல்கள் வெளிவாரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே நேரம் டட்டூ நிலைய உரிமையாளர் துலான் சஞ்சுலவினுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட இருக்கிறதா போலீசால சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அவருடைய தம்பிட்ட போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அந்த டட்டூ நிலையம் திறக்கப்பட்ட நாளில் கீழே நின்று கொண்டு, முதலாவது மாடியில் இருக்கிற ஒரு கடை தான் திறக்கப்பட்டிருந்தது. கீழே நின்று கொண்டு துலான் சஞ்சுலவினுடைய சகோதரர் அந்த என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் ஆரம்பத்திலிருந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்தார். யாருக்காவது தகவல்களை சொல்ற மாதிரி தான் அந்த நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டதா என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலையும் அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கீழே நின்ற துலான் சஞ்சுலவினுடைய சகோதரர் துலான் சஞ்சுலவுக்கு ஒரு சிக்னலை காட்டி, ஒரு சமிக்ஞையை காட்டி இந்த நேரத்தில் நீங்க மறைஞ்சு கொள்ளுங்க என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட காட்சியை சிசிடிவி காணொலியை பார்க்குற நேரத்தில் ஒரு மிக முக்கியமான சந்தேகம் வந்து ஏற்படுது. என்னென்னு சொன்னால் அவருடைய பாடி லாங்குவேஜை பார்க்குற நேரத்தில், துலான் சஞ்சுலவினுடைய உடல் மொழியை பார்க்குற நேரத்தில் சில சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்தது. அந்த கோணத்தின் அடிப்படையிலையும் போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட்டு வரதா சொல்லப்படுது. என்னன்னு சொன்னால் இந்த நிகழ்வு ஆரம்பமானதுல இருந்து சிசிடிவி காட்சிகள் இருக்கு. அதை பார்க்குற நேரத்தில் கிளப் வசந்தவோட நெருங்கி செயற்படுற மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் துலான் சஞ்சுலவை காண முடியாமல் இருக்கு. இது ஒரு சந்தேகத்தை தோற்றுவிக்குது என்ற அடிப்படையிலையும் போலீஸ் விசாரணைகளை நடத்தி வருது. அந்த காணொலியை வந்து பார்க்குற நேரத்தில் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் ஏற்படும். ஒரு பயத்தோட நிற்கிற மாதிரியும் கதவுக்கு பக்கத்தில் துலான் சஞ்சுல மறைஞ்சு கொண்டு ஒளிஞ்சு கொண்டு நிற்கிற மாதிரியும் பார்க்க முடிஞ்சுது. அது சம்பந்தமான விசாரணைகளும் போலீசால முன்னெடுக்கப்பட்டு வரதா இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரெண்டாவது விஷயம், ஜெயரத்ன மலர் சாலைக்கு விடுக்கப்பட்ட அந்த தொலைபேசி அச்சுறுத்தல் என்றது, தொலைபேசி மூலமாக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் சம்பந்தமான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பயன்படுத்தப்பட்ட சிம் அட்டை மாத்தள பகுதியை சேர்ந்த இப்போ கொழும்பு தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் படித்து வர ஒரு மாணவியோட பேரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாணவி அந்த சிம் அட்டையை பயன்படுத்தினது கிடையாது என்ற விஷயம் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. இந்த சிம் அட்டையின் அடிப்படையிலேயும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. வேற யாராவது இதை பயன்படுத்தி கொண்டு இந்த விசாரணையை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு ஜெயரத்ன மலர் சாலைக்கு அச்சுறுத்தல் விடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் அந்த கோணத்திலையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வரதா போலீசால சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, 2 பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் சம்பந்தமான தகவல்கள் இந்த நாட்கள்ல ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. குறிப்பா இத்தாலியில ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரம் பிரான்ஸ்ல நடுக்கடல்ல ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்திருக்கு என்ற மாதிரியான தகவல்களும் சொல்லப்பட்டு வருது. இத்தாலியில் நடந்திருக்கிறதா சொல்லப்படுற அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் சில வருஷங்களுக்கு முதல்ல STF ஆல விசேட அதிரடிப்படையால சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட ஒரு நபருடைய மாமாவினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற விஷயம் ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துல கலந்து கொள்றதுக்காக கஞ்சிப்பான இம்ரானும் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரியும் போனதாகவும் சிலர் அதை கண்டதாகவும் சிங்கள ஊடகங்கள்ல தகவல்கள் வெளியாகி இருந்தது. இன்னும் ஒரு தகவல் சொல்லப்படுது. பிரான்ஸ்ல இப்ப வாழ்ந்து வாரதா நம்பப்படுற கஞ்சிப்பான இம்ரான் தன்னுடைய 38வது பிறந்த நாளை நடுக்கடல்ல வெகு விமர்சையா பிரம்மாண்டமான முறையில கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறான் என்ற தகவலும் பேசப்பட்டு வருது. இந்த 2 பிறந்தநாள் கொண்டாட்டங்கள்லையும் இல்லாட்டி ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டத்துல ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி கலந்து கொண்டார் என்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்து சிங்கள ஊடகங்கள்ல முன்வைக்கப்படுது. குறிப்பா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிட திட்டமிட்ட குற்றச்செயல்கள் சம்பந்தமான பிரிவுக்கு பொறுப்பா இருந்த போலீஸ் அதிகாரி இப்ப இலங்கையிலிருந்து தப்பி வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. போன பிப்ரவரி மாதத்திலிருந்து அவர் பிரான்ஸ்ல தான் வாழ்ந்து வராரு. தனக்கு போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களால தன்னுடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்கின்ற விஷயத்தை முன்வச்சு அவர் பிரான்சுக்கு தப்பி போயிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. இப்ப 4 மாதங்களுக்கும் அதிகமான காலமாகுது. கஞ்சிப்பான இம்ரானாலையும் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற மாதிரியான தகவல்களையும் கூட அந்த போலீஸ் அதிகாரி கடந்த காலங்களில் முன் வச்சிருந்தாரு. ஒரு நேர்மையான அதிகாரி பலர் கைது செய்யப்படுறதுக்கு காரணமா இருந்தவர். பெருந்தொகையான ஆயுதங்கள், துப்பாக்கிகள், கைக்குண்டுகள் கைப்பற்றப்படுறதுக்கு இவரும் ஒரு மிக முக்கியமான காரணமா இருந்தார் என்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. உயிருக்கு அச்சுறுத்தல் என்ற காரணத்தை முன்வச்சு அவர் பிரான்சுக்கு தப்பி போயிருந்தார். இப்ப இந்த போலீஸ் அதிகாரியும் கூட கஞ்சிப்பான இம்ரானினுடைய உதவியோட நெருக்கமா செயற்பட்டு அவரோட உதவியோட வாழ்ந்து வாரார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுக்கள் ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டிருந்தது. கடந்த காலத்துல தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு காரணத்தை சொல்லும் போது இலங்கை போலீஸும் கூட அது சம்பந்தமா உரிய கரிசனை செலுத்துற மாதிரி பார்க்க முடியல.
அவர் முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையானது, அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையா பொய்யான்னு சொல்லியும் நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லியும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போ பிரான்ஸ்ல வாழ்ந்து வர அந்த போலீஸ் அதிகாரி மேலேயும் ஊடகங்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தது. அதுக்கு அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு காணொலியை பதிவு செய்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. நான் பிரான்சுக்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி 4 மாதங்களுக்கும் அதிகமான காலமாகுது. நான் முன்வச்ச விஷயங்கள் உண்மையா பொய்யா, இதுல அச்சுறுத்தல் விடுக்கிற நபர்கள் யாருன்னு சொல்லி தேடி பார்க்கறதுக்கு போலீஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருந்தது. இப்போ இந்த விசாரணைகளை திசை திருப்புறதுக்காக கஞ்சிப்பானை இம்ரானோட சேர்ந்து கொண்டு நானும் அதுல கலந்து கொண்டேன் என்ற மாதிரியான பொய்யான தகவல்களை சிங்கள ஊடகங்கள் திட்டமிட்டே பரப்புது என்ற விஷயத்தை அந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி இப்ப சொல்லியிருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நான் இப்ப வரைக்கும் சர்வதேச போலீசினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். ராஜதந்திர அடிப்படையில தூதரகம் மூலமா எனக்கு ஒரு கடிதம் கொடுக்கப்படுமா இருந்தா பிரான்ஸ்ல இருக்கிறதா சொல்லப்படுற கஞ்சிப்பான இம்ரானை கைது செய்து இலங்கைக்கு என்னால் கொண்டு வர முடியும். ஆனால் எனக்கு ஒரு உத்தரவாதம் தரப்படணும் என்ற விஷயத்தையும் அந்த போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கொலை சம்பவம் நடந்ததுக்கு பிறகு போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட சம்பவங்கள் கடந்த நாட்கள்ல வந்து பதிவாகி இருந்தது. மாக்கந்துரை மதுஷிட பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மகரகம பகுதியில் இருக்கிற ஒரு மயானத்துல மாக்கந்துரை மதுஷிட போட்டோ போடப்பட்டு ஒரு பேனர் ஒட்டப்பட்டிருந்தது. எல்லாரையும் நாங்கள் அடுத்தடுத்து அனுப்பி வைப்போம் என்ற மாதிரியான ஒரு வாசகம் அதுல பொறிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அடுத்த நாள் கொழும்புல வந்து இன்னும் ஒரு போஸ்டர் ஒட்டப்படுது. பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆடுற கடைசி ஆட்டம் இதுவாதான் இருக்கும், உங்களுடைய கடைசி கட்டத்தை நோக்கி நீங்க நகர்ந்து கொண்டிருக்கிறீங்கன்ற மாதிரியான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. இது யாரால் ஒட்டப்பட்டதுன்றது யாருக்குமே தெரியாது. போலீஸ் விசாரணைகள் அதை பற்றி நடத்தப்பட்டு வருது என்ற விஷயத்தை போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் அதுக்கு பிறகு சொல்லியிருக்கிறாரு. இது பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குரூப்ஸ் வந்து மோதிக்கொள்றதுக்காக ஒட்டி இருக்கிற போஸ்டர்கள் என்ற மாதிரியான விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய இறுதி காலகட்டம், கடைசி நாட்களை நோக்கி அவங்க நகர்ந்து கொண்டிருக்கிறாங்க. கடந்த 3 மாதங்கள்ல மட்டும் நூற்றுக்கணக்கான பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். இந்த குரூப்ஸை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாரது, பாதாள நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் எங்களுடைய ஒரு நோக்கம் என்ற விஷயத்தையும் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் சொல்லியிருக்கிறாரு. இந்த கொலை சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பாதாள நடவடிக்கைகள் இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரியான சில சம்பவங்களும் பதிவாகி இருக்கு. இந்த போஸ்டர் ஒட்டப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி இன்னும் ஒரு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவம், 2 கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. முதலாவது விஷயம், கெக்கிராவ PHI பொது சுகாதார பரிசோதகருக்கு ஒரு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. கிளப் வசந்தவுக்கு நடந்த மாதிரியான ஒரு சம்பவம் உங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற அச்சுறுத்தல் அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டு வாரத்தை சொல்லப்படுது. PHI எடுத்த ஒரு நடவடிக்கை சம்பந்தமா ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டு வருது.
குறிப்பாக கோடிக்கணக்கான பெறுமதியில கோதுமை மா கைப்பற்றப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து பால் சார்ந்த உற்பத்தி பொருட்களோட சம்பந்தப்பட்ட ஒரு தொழிற்சாலை சம்பந்தமான நடவடிக்கைகளும் அந்த குறிப்பிட்ட PHAயால கடந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி தான் அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு என்ற தகவலும் இப்போ வெளியாகி இருக்கு. ரெண்டாவது அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிற நபர் வந்து பூசா சிறைச்சாலையினுடைய பதில் அத்தியட்சகர். அவரோட வீட்டுக்கு மோட்டார் பைக்கில் போன ஒரு நபர் துபாயில் இருக்கிற ஒரு நபரை தொடர்பு கொண்டு ஃபோனை வந்து அந்த பூசா சிறைச்சாலையினுடைய பதில் அத்தியட்சகரோட அப்பாட கைகளில் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னு சொன்னால் பூசா சிறைச்சாலையில் வந்து இந்த நாட்களில் அதிகமான சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டு வருது. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட அதிகமான குற்றவாளிகள் தான் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கிருந்து பெருந்தொகையான கையடக்க தொலைபேசிகளும் கடந்த நாட்களில் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்ற அச்சுறுத்தல் அந்த துபாயிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு மூலமாக விடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவலையும் இப்போ போலீஸ் முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக பார்க்குற நேரத்தில் கிளப் வசந்தவினுடைய படுகொலைக்கு பிறகு இன்னும் பாதாள நடவடிக்கை தீவிரமடைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு போக்கை தான் பார்க்க முடியுது. ஆனால் இது பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய கடைசி காலகட்டம் என்ற எச்சரிக்கையை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடுத்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.